Praise the Lord. உலக ரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். அந்நாட்கள் குறைக்கப்படாதிருந்தால் ஒருவனாகிலும் தப்பிப்போவது இல்லை. தெரிந்து கொள்ளப்பட்ட நிமித்தமோ இந்த நாட்கள் குறைக்கப்படும் என்று சொல்லி மத்தேயு இருபத்தி நான்கு இருபத்தி ரெண்டிலே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நாம் இன்றைக்கு வருகைக்கு மிக சமீபத்திலே வந்துவிட்டோம். வருகையின் அடையாளங்கள் எல்லாவற்றையும் நம்முடைய கண்கள் காண்கிறது, வரப்போகிற காரியங்களையும் காதுகள் கேட்கிறதாக இருக்கிறது. எனவே இந்த வருகைக்காக நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்கிறது என்கிறது மிகுந்த முக்கியமான ஒரு காரியம். எஸ்தரின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே விதமாக எழுதப்பட்டிருக்கிறது. இந்த காலத்திலே நீ மௌனமாக இருந்தால் யூதருக்கும் சகாயமும் ரட்சிப்பும் வேறிடத்திலிருந்து எழும்பும். அப்போ நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாய் இருக்கும்படி உனக்கு ராஜ்யமென்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான் என்று சொல்லி மொர்தெகாய் இந்த செய்தியை எஸ்தருக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். உடனே எஸ்தர் கீழ்ப்படிந்தவளாக தேவனுடைய பெரிதான கிருபையினாலே அவளுக்கு கிடைத்த அதிகாரத்தை கொண்டு அவள் ஜெபிக்க ஆரம்பிக்கிறாள். அந்த ஜெபத்தினாலே யூத ஜனங்கள் அனைவரும் அழிவிலிருந்து காக்கப்பட்டார்கள். அவளும் அவளுடைய குடும்பத்தாரும் காக்கப்பட்டார்கள் என்கிறதையும் நாம் அறிந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வருகிற காலத்தில் அடையாளங்கள், இந்த கொடூரங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கொடூரங்களுக்கெல்லாம் ஒரு முடிவை, அதாவது காலங்களை குறைப்பதற்கான அதிகாரத்தை தேவன் நமக்கு விசுவாசத்திலே நம் ஒவ்வொருவருக்கும் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி மத்தேயு இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டிலே நாம் வாசித்தோம். ஏன்னா நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இருக்கிற அப்படின்னாலே, தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகி நாம் ஜெபிக்கும்போது தேவன் அந்த நாட்களை குறைப்பேன் என்று அவர் சொல்லுகிறார். இல்லாமல் போனால் நாமும் நம்முடைய குடும்பம் அழிந்து போகும் என்றும் கர்த்தர் சொல்லுகிறதை நாம் இங்கே வாசிக்கிறோம். எனவே நாம் எஸ்தர் ராஜாத்தை போல கர்த்தருடைய வருகையில் நடக்கிற இந்த கொடூரமான காலங்களின் நாட்களை குறைக்கும்படியாக நாம் ஜெபிப்போம் என்று சொன்னால் நம்முடைய தேசத்துக்கு மாத்திரமல்ல, நம்முடைய மக்களுக்கு மாத்திரமல்ல, உலக நாடுகளுக்கும் நம்முடைய குடும்பத்துக்கும் தேவன் ஒரு பெரிய பாதுகாப்பை தந்து அவர் நம்மை நடத்துவார். கர்த்தர் தாம் இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.